சாரதாவுக்கு தன்னோட கர்ப்பவதி மருமக அனாமிகாவை பார்த்தாலே எரிச்சலா இருக்கும். Anamika தன்னோட குழந்தைங்க நந்தினி சாந்திக்கு சாப்பாடு கொடுத்துட்டு இருந்தா. அத பார்த்து சாரதா கோபத்துல பொங்கிக்கிட்டு இருந்தாங்க. என்னவோ என் வீடு முழுக்க பொம்பள புள்ளைங்களால நிறைஞ்சிருக்கு. ஒரு ஆம்பள புள்ள கிடைக்கும்னு பார்த்தா அதை பெத்து குடுக்கற யோகியத வந்தவளுக்கு சுத்தமா இல்லாம போச்சு. எல்லாம் என் தலையெழுத்து. இப்படிப்பட்ட ஜாதகத்தை உடையவள என் தலையில கட்டி வச்சாங்களே, அந்த தரகரை கட்டி வச்சு உதைக்கணும். என் சொத்துக்கெல்லாம் வாரிசு இல்லாம போகுது. அந்த நேரத்துல அனாமிகாவோட குழந்தை நந்தினி சாரதாவை பார்த்து சிரிச்சா. அம்மா, பாட்டிய பாரேன், பாட்டிய கொஞ்சம் பாரேன், ஏதோ புலம்பிக்கிட்டு இருக்காங்க, நல்லா இருக்குல்ல? என்னடி புரிஞ்சுது உனக்கு? பாட்டி சாப்பாடு சாப்பிடுறீங்களா? அம்மா, பாட்டி கூட கொஞ்சம் சாப்பாடு போடு. நீங்க தின்னுங்கடி தின்னுங்க, உங்க அம்மா தான் ஊட்டிக்கிட்டு இருக்காள, வயிறார சாப்பிடுங்க. ரெண்டு பொம்பளை புள்ளைங்க பத்தாதுன்னு இன்னொரு தடவை கர்ப்பமா வேற இருக்கா. இப்படி வரிசையா பொம்பளை புள்ளைங்கள பெத்தா எப்படி? இந்த தடவை கூட பொம்பளை புள்ளைய பெத்த நேரா உங்க அம்மா வீட்டுக்கு போக வேண்டியதுதான். என் வீட்ல உனக்கு இதுக்கப்புறம் இடம் இல்ல. இதுங்கள மேய்க்கிறதுக்கு என்கிட்ட பணமும் இல்ல. அத்த, குழந்தைங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்கல்ல, இந்த நேரத்துல இதெல்லாம் கண்டிப்பா தேவைதானா? என்னடி வாய் நீளுது? என் வாயி என் இஷ்டம், திட்டதான் செய்வேன். அதுக்கான உரிமை எனக்கு இருக்கு. என் பையன் பெத்த புள்ளைங்க அதுங்க. உனக்கு எங்க இப்ப வலிக்குதுன்னு? கொஞ்ச நாளா வாய் நீண்டுகிட்டே போகுது, கொஞ்சம் விட்டா கையும் நீளும் போல இருக்கே உனக்கு. அதுக்கு தான் யாரை எங்க வைக்கணும்னு பார்த்து வைக்கணுங்கிறது. போயே உன் வேலைய பாரு, நான் என் வேலைய பாத்துக்கறேன். சாரதா அப்படி பேசுனத பார்த்துட்டு Anamika இப்ப எதுவும் பேச வேண்டான்னு வாய மூடிக்கிட்டு குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுத்தா. அம்மா, இந்த தடவை கண்டிப்பா தம்பி பாப்பா தான் பிறக்கும், கவலைப்படாதம்மா. தம்பி பிறந்த உடனே அவனை வச்சு பாட்டிய கல்லால அடிக்க வைக்கலாம். அப்ப அடிபட்டு பாட்டி அழுவாங்க. அத பார்த்து அன்னைக்கு நம்ம எல்லாரும் சிரிக்கலாம், ஜாலியா இருக்கும்லம்மா. அம்மா, இவ இவ்ளோ பேசுறால, தினமும் என் பெட்ஷீட்ல உச்சா போய் ஈரமாக்குறா. இவ பக்கத்துல இனிமே நான் படுக்க மாட்டேம்மா. பசங்களா, அப்படியெல்லாம் பேசாத. நீ எல்லார விட பெரிய பொண்ணு இல்லையா? உன்னை விட சின்ன குழந்தை, அவள நீதானே நல்லபடியா பாத்துக்கணும். பாவம் சாந்தி சின்ன புள்ளல்ல, அவளுக்கு நீதான் சொல்லிக் கொடுக்கணும். சரிங்கம்மா. ஏய் பாப்பா, வா வெளியே போலாம். வெளியே போய் ஜாலியா விளையாடலாம். சரிக்கா. இப்படி நந்தினியும் சாந்தியும் விளையாடுறதுக்காக வெளியே போனாங்க. அனாமிகாவை பார்த்து முணு முணுன்னு புலம்பிக்கிட்டே இருந்தாங்க சாரதா. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறம் வீட்டுக்கு அனாமிகாவோட புருஷன் ரமேஷ் வந்தான். வரும்போதே ரொம்ப சோகமா வந்தான். என்னங்க அப்படி இருக்கீங்க, என்ன ஆச்சு?
வேற எப்படி இருப்பான்? உன்னை கட்டிக்கிட்ட பாவத்துக்கு இப்படிதான் எப்பவும் இருப்பான். பாவம் என் புள்ள, உனக்காக ஆயிரக்கணக்குல பணத்தை செலவு பண்றான். ஆம்பள புள்ள பொறக்கணும்னு கட்டாத தாயத்து கிடையாது. எல்லா இடத்துலயும் வைத்தியம் பார்த்தான். ஆனா அவனுக்கு ஒரு கொல்லி போடுறதுக்கு ஆம்பள புள்ள இல்ல. அந்த கடவுளும் அவனுக்கு அநியாயம்தான் பண்றான். இவன் கவலைய சொன்னா யாருக்கா இருந்தாலும் கண்ணீர் வராமலா இருக்கும்?
அம்மா, ஏம்மா இப்படி பேசிட்டு இருக்க? இப்ப என்ன ஆச்சு?
அப்புறம் எதுக்குடா மூஞ்ச இப்படி தூக்கி வச்சுட்டு இருக்க? கேக்குறேன்ல, பதில் சொல்லு. என்ன ஆச்சு?
அது அது வந்து
அவ்ளோதான், இந்த தடவையும் நமக்கு நஷ்டம்தான் வந்துச்சா? போ போச்சா? ஏன் கடவுளே இப்படி சோதிக்கிற? என் புள்ள மேல கொஞ்சமாவது கருணை காட்டேன். எப்ப இந்த வீட்டு மேல சனி பார்வை விழுந்ததோ அப்பையிலிருந்து கஷ்டத்துல இருந்து தப்பிக்கவே முடியல.
இந்த தடவ கூட பயிருக்கு சரியான விலை படியலம்மா. நானே கடுப்புல இருக்கேன். நீ வேற உன் வார்த்தையால என்ன கொல்லாதம்மா.
அப்படின்னு ரமேஷ் அந்த இடத்த விட்டு போய் தன்னோட ரூம்ல உட்கார்ந்து அழுதுகிட்டு இருந்தான். அப்போ அந்த இடத்துக்கு நந்தினியும் சாந்தியும் வந்தாங்க. அழுதுகிட்டு இருந்த தன்னோட அப்பா ரமேஷ பார்த்த நந்தினி, அப்பா அப்பா, ஏன்பா அழுதுகிட்டு இருக்கீங்க நீங்க? கண்ணுல தூசி விழுந்துச்சா? நீங்க அழாதீங்கப்பா, எனக்கும் அழுகையா வருது. அப்பா அப்பா, இன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? அம்மாவ பாட்டி திட்டிட்டாங்க, பயங்கரமா திட்டிட்டாங்க. அம்மாக்கு கண்டிப்பா இந்த தடவை தம்பி பாப்பா தான் பொறுக்கும்பா.
அட என் செல்ல கண்ணுங்களா, சரி நீங்க சாப்பிட்டீங்களா?
நாங்க சாப்பிட்டோம், அம்மா தான் சாப்பிடல. என்னது, அம்மா சாப்பிடலையா? அப்படின்னா நானும் அம்மாவும் ஒன்னா சாப்பிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ரமேஷ் சாப்பாடு எடுத்துக்கிட்டு போய் தன்னோட மனைவி அனாமிகாவுக்கு ஊட்டி விட்டான். அவனும் சாப்பிட்டான். பக்கத்துல இருந்த குழந்தைங்களுக்கு கூட மாறி மாறி ரமேஷ் ஊட்டிக்கிட்டு இருந்தான். அந்த நாலு பேரையும் பார்த்து சாரதா பொறாமப்பட்டாங்க. என்னவோ என் புள்ள ராஜ வாழ்க்கை வாழ வேண்டியவன் இப்படி மத்தவளுக்கு அடிமையா சோறு ஊட்டிக்கிட்டு இருக்கானே, இத பாக்கும்போது வயிறே எரியுது. இந்த வீணா போனவ காலடி எடுத்து வச்சதுல இருந்து எங்களுக்கு இப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. சனியன் புடிச்சவளா இருக்கா. என் புள்ளையோட வாழ்க்கைய கெடுக்கறதுக்காகவே வீட்டுக்குள்ள வந்திருக்கா. அவ நாசமா போக, கை கால் விழுந்து போக. இப்படி சாரதா அவளுக்கு சாபமா விட்டுட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு இருந்த அனாமிகாவுக்கு வலி வந்தது. என்னங்க என்னங்க, வலிக்க ஆரம்பிக்குது. பிரசவ வலின்னு தான் நினைக்கிறேன். என்னால முடியலங்க.
Anamika, பொறுத்துக்கோம்மா. கொஞ்ச நேரம் அப்படியே பொறுத்துக்கோ. நான் உன்னை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறேன்.
சீக்கிரமா ஏதாவது பண்ணுங்க, என்னால சுத்தமா முடியல.
அம்மா, அம்மா, சீக்கிரமா வாம்மா. நீ அனாமிகாவை பாத்துக்கோமா. நான் போய் யாரையாவது கூட்டிட்டு வந்துடுறேன். நான் உனக்கு நேத்து பணம் கொடுத்தேன்ல, அதை போய் எடுத்துட்டு வாம்மா.
என்னடா பேசிக்கிட்டு இருக்க? அந்த பணத்தை அப்பவே செலவு பண்ணியாச்சு, இப்ப பணம் கேட்டுக்கிட்டு இருக்கியே.
என்னம்மா சொல்ற நீ? எனக்கு தெரியாம எப்படி செலவு பண்ண? அது அனாமிகாவுக்காக எடுத்து வச்சது.
என்னங்க, அதெல்லாம் அப்புறமா பேசிக்கலாங்க. முதல்ல போங்க, போய் ஏதாவது பண்ணுங்க. எனக்கு வலி ரொம்ப அதிகமாகுது, முடியல. அப்பா அப்பா, அம்மா ஏன் அழறாங்க? அம்மா அழறத பார்த்தா எனக்கு அழுகையா வருதுப்பா. எனக்கு கூட அழுகையா வருதுப்பா. அம்மாவை அடிக்காதீங்க, அம்மா பாவம்.
ஐயையோ, ஏன் இப்படி பேசுறீங்க? அம்மாவ நான் ஒன்னும் அடிக்கல. அம்மாவ நான் எப்படி அடிப்பேன்? அம்மா வயித்துல பாப்பா இருக்கான். அவன் வெளிய வர்றதுக்கு பாத்துக்கிட்டு இருக்கான். அதனால தான் அம்மாக்கு வயிறு வலிக்குது. நான் இப்பவே அம்மாவ ஹாஸ்பிடல் கூட்டிட்டு போறேன். நீங்க அழாதீங்க. வீட்லயே இருங்க. பாட்டி இருக்காங்கல்ல, எதுக்கும் பயப்படக்கூடாது. ஜாக்கிரத.
சீக்கிரமா வாங்கப்பா, அம்மாவையும் ஜாக்கிரதையா கூட்டிட்டு போங்க அப்படின்னு குழந்தைங்கள சமாதானப்படுத்திட்டு ரமேஷ் உடனே வெளிய போனான். அனாமிகாவ ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிக்கிட்டு போனான். அன்னைக்கு சாயந்தரம் Anamika அழகான பெண் குழந்தைய பெற்றெடுத்தா. அந்த குழந்தைய பார்த்ததும் Anamika அழ ஆரம்பிச்சிட்டா.
என்ன Anamika இது? குழந்தை ஆரோக்கியமா பொறந்திருக்கு. இப்படி அழுதுகிட்டு இருந்தா எப்படி?
ஏற்கனவே ரெண்டு பெண் குழந்தைங்கள பெற்றெடுத்து உங்க அம்மா கிட்ட வார்த்தை வாங்கிட்டு இருக்க. அதெல்லாம் தாங்க முடியல. உங்க அம்மா பேசுற பேச்சு நாளுக்கு நாள் மோசமாயிக்கிட்டு தான் போகுது. இப்ப மறுபடியும் இன்னொரு பெண் குழந்தைய பெத்தேன்னு உங்க அம்மாக்கு மட்டும் தெரிஞ்சதுன்னா என்ன ஆகும் சொல்லுங்க?
நீ ஒன்னும் கவலைப்படாத. அம்மா கிட்ட நான் பேசுறேன்.
அப்படின்னு அனாமிகாவும் ரமேஷும் பேசிக்கிட்டு இருக்கும்போதே அங்க சாரதா வந்தாங்க. வந்த உடனேயே பொறந்த குழந்தைய பார்த்து முகத்த சிடுசிடுன்னு வச்சுக்கிட்டாங்க. என்னது இது, மறுபடியும் பொம்பளை குழந்தையா? என்ன கருமமோ! இப்படி வரிசையா பொம்பளை புள்ளைய பெத்துட்டு எப்படியாவது போய் எக்கேடோ கெட்டு ஒழிங்க அப்படின்னு சாரதா பொறந்த குழந்தைய கூட கையில எடுக்காம போயிட்டாங்க. பயங்கர கோபமா இருந்தாங்க. மூணு பெண் குழந்தைங்கள வச்சுக்கிட்டு இருந்த அனாமிகாவால மாமியார் பேசுறத நாளுக்கு நாள் பொறுத்துக்கவே முடியாம போச்சு. ஒரு நாள் ரமேஷ்,
Anamika, எனக்கு ஒரு வேலை கிடைச்சிருக்கு. வெளியூருக்கு போய் பத்து நாள் இருக்க வேண்டியிருக்கும். அங்க ஏதோ விவசாயம் பண்ணணுமா. அந்த வேலைய முடிச்சு கொடுத்தா நிறைய பணம் தரேன்னு சொல்லிருக்காங்க. அந்த பணம் மட்டும் கைக்கு கிடைச்சா நம்ம கஷ்டம் எல்லாம் நல்லா தீந்துரும். போயிட்டு வரவா Anamika?
போயிட்டு வாங்க. இப்ப நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா தான் நம்மளால வாழ்க்கை நடத்த முடியும். நீங்க என்ன பத்தியோ குழந்தைங்கள பத்தியோ கவலைப்பட தேவையில்லைங்க. அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம நான் பாத்துக்கறேன். நீங்க போயிட்டு வாங்க. இப்படி ரமேஷ் தன்னோட மனைவி கிட்ட சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போனான். அந்த நேரத்துல தான் பயங்கரமான மழை பெஞ்சுது. பயங்கரமான இடி மின்னல் புயலா மாறுச்சு. அத பார்த்து குழந்தைங்க பயந்துட்டாங்க. அம்மா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. எனக்கு கூடமா பயமா இருக்கு. இப்படி பயந்தா எப்படிடா கண்ணம்மா? நான் தான் இருக்கேன்ல, என்ன புடிச்சுக்கோங்க, நமக்கு ஒன்னும் ஆகாது. அப்பா எங்க போனாருமா? உடனே அப்பாவை வீட்டுக்கு வான்னு சொல்லுங்க, சொல்லுங்க. வந்துருவாருடா கண்ணா, வந்துருவாரு. அப்பா இந்நேரத்துக்கு இங்க வந்துகிட்டே இருப்பாரு.
இப்படி Anamika தன்னோட குழந்தைங்கள சமாதானப்படுத்திக்கிட்டு இருந்தா. அதுக்குள்ள கல் மழை பெய்ய ஆரம்பிச்சிடுச்சு. அந்த இடத்துல இருந்து யாருமே வீட்டை விட்டு வெளிய கூட வராம இருந்தாங்க. யாராவது வெளிய வந்தாக்கா கல்லு தலையில பட்டு இறந்துருவாங்க. அப்பதான் சாரதாவுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. உடனே தன்னோட மருமக Anamika, குழந்தைங்க அவங்க எல்லாரையும் வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டாங்க. ஐயோ அத்தை, தயவு செஞ்சு எங்களை வெளியே துரத்தாதீங்க. கல் மழை பெய்யுது அத்தை. இங்கேயே இருந்தோம்னா எங்க மேல கல்லு விழுந்து நாங்க செத்து போயிடுவோம். தயவு செஞ்சு கதவை திறங்க அத்தை. அங்கேயே இருந்து கல்லு மண்டையில விழுந்து சாவுங்க. எல்லாரும் மொத்தமா போய் சேருங்க. அப்பதான் என் புள்ளைக்கு நான் இன்னொரு கல்யாணத்தை பண்ணி வைப்பேன். அதுக்கப்புறம் அவன் புது மனைவியோட ஆம்பளை புள்ளைய பெத்தெடுப்பான். அப்பதான் நான் நினைக்கிறது நிறைவேறும், என் ஆசை நிறைவேறும். நீங்க கூட ஒரு பெண் தானே அத்தை, கொஞ்சமாவது இரக்கம் காட்டுங்களேன். காட்ட மாட்டேன், முடியாது. இன்னைக்கு நீங்க செத்தே தீரணும். இப்படி சாரதா சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அப்போ வீட்டு மேல ஒரு பெரிய பாறை விழுந்துச்சு. அந்த கல்லுக்கு அடியில சாரதா சிக்கிக்கிட்டு உயிருக்கு போராடிட்டு இருந்தாங்க. அத கவனிச்ச Anamika உடனே கதவை உடைச்சு அங்க போய் தன்னோட உயிரை பொருட்படுத்தாம தன்னோட மாமியார காப்பாத்துனா. உயிரை காப்பாத்துன Anamika வை பார்த்து சாரதாவுக்கு கண்ணீர் பெருக்கெடுத்துச்சு. செஞ்ச தப்ப அப்பதான் உணர்ந்தாங்க. அம்மா Anamika, தப்பு பண்ணிட்டமா. உன்ன மாதிரி நல்ல மனசு உள்ள மருமகளை கொல்லலான்னு பாத்துட்டேன். என்ன மன்னிச்சிருடிம்மா. அத்த, ஒரு பெண்ணுக்கு பெண்ணே எதிரியாக கூடாது அத்த. எல்லாரும் இப்படியே இருப்பாங்கன்னு நினைக்காதீங்க. இந்த உலகமே பெண்ணை சுத்தி தான் இருக்கு. ஒரு பெண் ஒரு ஆணை தலைக்கு மேல தூக்கிக்கிட்டு இருந்தா அதுக்கு கீழே இருக்கிறவளும் பெண் தான்னு நினைங்க. இந்த பூமாதேவி கூட ஒரு பெண் தான். நீங்க, நான் எல்லாருமே பெண்கள் தான். பெண்களை குறைச்சு மதிப்பிட்டுறாதீங்க அத்த. அவங்க நினைச்சாங்கன்னா எதை வேணாலும் சாதிக்க முடியும். பெத்தா பெண் குழந்தைங்கள தான் பெக்கணும். மனசு இருந்தா ஆம்பளைங்க மாதிரி அவள வளர்க்கலாம். இப்படி அவங்கள கொன்னு கைய கழுவி விடலான்னு மட்டும் நினைக்க கூடாது. அது எவ்ளோ பெரிய பாவம் தெரியுமா? இனிமேலாவது இந்த எண்ணத்தை நீங்க மாத்திக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். அது மட்டும் இல்ல, இப்ப கூட உங்க உயிரை காப்பாத்தின நானும் ஒரு பெண் தான்னு மறந்துடாதீங்க. ஐயோ தாயே, மன்னிச்சிடுமா, பெரிய தப்பு பண்ணிட்டேன். என் பேத்திங்கள என் புள்ளைய விட பெரிய அளவுல நான் பாத்துக்கறேன். யாரையும் திட்ட மாட்டேம்மா. சாரதா இப்படி தன்னோட தவற உணர்ந்தாங்க. அப்பையில இருந்து தன்னோட மருமக, தன்னோட மூணு பேத்திகளையும் நல்லபடியா பாத்துக்கிட்டாங்க. Anamika எந்த பிரச்சனையும் இல்லாம சந்தோஷமா குழந்தை புருஷனோட சந்தோஷமா இருந்தா. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய். Anamika பரம கிருஷ்ண பக்தை. எல்லா வருஷங்களும் மாதிரி இந்த வருஷமும் கிருஷ்ண ஜெயந்திய விமர்சையா கொண்டாடணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா. ஆனா புதுசா வந்த ரெண்டு மருமகள்கள் அஞ்சலி, அவனி ரெண்டு பேருக்கும் கிருஷ்ணாஷ்டமிலாம் பிடிக்கவே பிடிக்காது. அத பார்த்து மாமியார் சாரதா, அட என்னம்மா நல்ல நாள் அதுவுமா ரெண்டு பேரும் இப்படி நிக்கிறீங்க? இன்னைக்கு என்ன நாள்னு தெரியுமா? பவித்திரமான கிருஷ்ண ஜெயந்தி. இன்னைக்கு புது துணி போட்டுக்கிட்டு பூஜை பண்ணணும். அங்க பாத்தீங்களா, Anamika வ நல்லபடியா பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கா பாருங்க. இந்த காலத்துல பூஜையெல்லாம் யாரத்த நம்புவா? இன்னைக்கு பண்டிகைங்கிறதால புள்ளைங்களுக்கு லீவ் விட்டுருக்காங்க. வீட்ல ஏதாவது நல்லா செஞ்சு சாப்பிட்டுட்டு சன் டிவில புது படம் பார்க்கணும். எல்லாரும் அதை தானே பண்ணுவாங்க. அப்படியெல்லாம் சொல்லாதீங்கம்மா. காலங்காலமா நம்ம முன்னோர்கள் கடைபிடிச்சிட்டு வர்றத இப்படி கைவிடக்கூடாது. கிருஷ்ண ஜெயந்தின்னா என்னன்னு தெரியுமா? இந்த பண்டிகையோட பிரத்யேகம் என்னன்னு தெரியுமா? அது தெரிஞ்சிருந்தா இவங்க இப்படி பேசுவாங்களா அத்த? இவங்களுக்கு புரியுற மாதிரி நான் சொல்றேன். இங்க பாருங்க அஞ்சலி, அவனி, நீங்க ரெண்டு பேரும் இந்த பண்டிகைய பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு வருஷமும் ஸ்ராவண மாசத்துல கிருஷ்ண பட்சத்துல வர்ற அஷ்டமி அன்னைக்கு இந்த கிருஷ்ண ஜெயந்திய எல்லாரும் கொண்டாடுறாங்க. இத காலங்காலமா செய்யறாங்க. இந்த கிருஷ்ண ஜெயந்திய கோகுலாஷ்டமின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் விவரமா சொல்லேன்க்கா, இன்னும் நிறைய விஷயங்கள் இதுல எனக்கு புரிய வேண்டியிருக்கு. தெளிவா நான் சொல்றேம்மா, கேளுங்க. வேணுகோபால் இந்த உலகத்துக்கே குரு. வாழ்க்கையில முன்னேறணும்னு நினைக்கிற எல்லாருக்குமே வழி காட்டுறவர் தான் அந்த கண்ணன். சின்ன வயசுல மகாவிஷ்ணு கண்ணனா பொறந்து குறும்புகள் பண்ணிக்கிட்டு வெண்ணெ திருடி சாப்பிட்டுக்கிட்டு கோபியர்களோட சேர்ந்து எல்லார் மனசையும் திருடினவன். கோபியர்கள் கொஞ்சம் ரமணா ஸ்ரீ கிருஷ்ணான்னு சொல்லுவாங்க. முக்கியமா பெண்களுக்கு ரொம்ப பிடித்தமான கடவுளா கிருஷ்ணர் இருக்காரு. எத்தனை அவதாரங்கள் எடுத்தாலும் அது இந்த உலகத்தோட நன்மைக்காக தான் எடுக்கறாரு. அதனால கிருஷ்ணாஷ்டமி வந்தாலே போதும், எல்லாரும் சந்தோஷமா அந்த நாளை கொண்டாடுவாங்க. இந்த நல்ல நாள் அதுவுமா சின்ன குழந்தைங்களுக்கு வேஷம் போட்டு அவங்களையும் கொண்டாடுவாங்க. இந்த விரதத்தை அனுஷ்டிக்கிறவங்களுக்கு நினைச்சது எல்லாமே நடக்குங்கிறது ஐதீகம். அடடே, கேட்டா இன்னும் இன்னும் கேட்கணும் போல இருக்கே. இது ஸ்ரீகிருஷ்ண ஜென்மாஷ்டமின்னு சொல்றீங்களே, அதுக்கு என்ன காரணம் அக்கா? ஸ்ரீகிருஷ்ணர் பிறந்தது ஒரு அற்புதம்னு தான் சொல்லணும். ராட்சசனான கம்சனோட தங்கச்சி தேவகி, அவளுக்கு அவருனா ரொம்ப பிடிக்கும். அவங்கள வசுதேவருக்கு கல்யாணம் பண்ணி வச்சு மாமியார் வீட்டுக்கு அனுப்பும்போது ஆகாசத்துல இருந்து தன்னோட தங்கச்சி வயத்துல எட்டாவதா பொறக்கற ஆண் குழந்தை கம்சனை காவு வாங்கிடுவான் அப்படின்னு சொன்னாங்க. அதனால கோபமா கம்சன் தன்னோட தங்கச்சி தேவகி மாமா வசுதேவர ஜெயில்ல அடைச்சிட்டான். அவங்களுக்கு பொறந்த குழந்தை எல்லாத்தையும் பொறந்த உடனேயே கொன்னுட்டான். இப்படி ஏழு குழந்தைங்கள இழந்த தேவகி எட்டாவது தடவையா கர்ப்பம் தரிச்சான். அந்த குழந்தை தன்னை கொன்னுடுவான்னு முன்னாடியே தெரிஞ்சு வச்சிருந்த கம்சன் அவனை கொன்னே தீரணுங்கிற எண்ணத்தை அதிகமா வளர்த்தான். அதே நேரம் பிரசவ வலி வந்த தேவகிக்கு ஸ்ராவண மாசத்துல அஷ்டமி நாள் அன்னைக்கு ரோஹிணி நட்சத்திரத்துல அர்த்தராத்திரி ஸ்ரீகிருஷ்ணர் பிறந்தாரு.
ஸ்ரீகிருஷ்ணரை எப்படியாவது காப்பாத்தணும்னு அவங்க ரெண்டு பேரும் நினைச்சாங்க. அதே நேரத்துல அந்த குழந்தை விஷ்ணு மூர்த்தியா பிரத்யக்ஷயாகி என்ன பண்ணுவாருன்னு சொன்னாரு. வசுதேவரோட சங்கடமும் குறைஞ்சது. எல்லா கதவுகளும் திறந்துருச்சு. சேனாதிபதிகள் எல்லாம் சுருண்டு விழுந்துட்டாங்க. அந்த பாலகுமாரனை வசுதேவர் கூடையில வச்சு தலை மேல வச்சுக்கிட்டு நடந்து போனாரு. போற வழியில பயங்கரமான மழை பெஞ்சுது. மழை துளி அந்த கண்ணன் மேல படாம இருக்க ஆதிசேஷனே கொடையா வந்தாரு. அதுக்கப்புறம் வசுதேவர் யமுனை நதிய தாண்டி அக்கறைய போய் சேர்ந்தாரு. அங்க யாதவ குலத்தை சேர்ந்த யசோதா அழகான ஒரு பெண் குழந்தைய பெற்றெடுத்தா. அத பார்த்த வசுதேவர் கிருஷ்ணரை யசோதா பக்கத்துல போட்டாரு. பெண் குழந்தைய தன் கையில எடுத்துக்கிட்டு அங்கிருந்து மறுபடியும் ஜெயிலுக்கே வந்துட்டாரு. யசோதாவுக்கு ஆண் குழந்தை பொறந்துருச்சு அப்படின்னு தெரிஞ்சதும் அந்த இடத்துல உற்சவமே நடத்தினாங்க. அதுதான் கோகுலாஷ்டமியா மாறுச்சு. அன்னையில இருந்து எல்லாரும் ஸ்ரீ கிருஷ்ணாஷ்டமி அப்படின்னு அந்த நாள எல்லாரும் கொண்டாட ஆரம்பிச்சாங்க. ஆஹா, ஸ்ரீ கிருஷ்ணரோட கதை நிஜமாவே சுவாரஸ்யமா இருக்கு. நீயும் அத்தையும் அத பத்தி சொல்ல சொல்ல எங்களுக்கு ஒரே ஆச்சரியமா இருக்கு. கேக்க கேக்க ஆனந்தமாவும் இருக்கு. ஆமாக்கா, கிருஷ்ணாஷ்டமி அன்னைக்கு என்னென்னலாம் பண்ணா நல்லது? கிருஷ்ணாஷ்டமி அன்னைக்கு அவருக்கு பிடிச்ச வெண்ணெய், சக்கரை எல்லாத்தையும் நைவேத்தியமா வைக்கணும். அந்த நைவேத்தியத்தை சின்ன குழந்தைங்களுக்கு நம்ம கொடுக்கணும். அதே மாதிரி குழந்தைங்க எல்லாருக்கும் ஸ்ரீகிருஷ்ணர் வேஷம் போட்டு கொண்டாடி அழகு பார்க்கணும். அது மட்டும் இல்லாம அன்னைக்கு துளசி இலைகளை கண்டிப்பா சமர்ப்பிக்கணும். ஏன் தெரியுமா? துளசி ஸ்ரீகிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படி பண்றது மூலமா கிருஷ்ணரோட அனுகூலம் நமக்கு கிடைக்கும்னு எல்லாரும் நம்புவாங்க, அதையும் செய்வாங்க. நம்மளும் செய்யணும். அம்மா Anamika, இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கே. அது என்னன்னா, ஸ்ரீ கிருஷ்ணாஷ்டமி அன்னைக்கு ஆதரவில்லாதவங்க இடங்களுக்கு போய் நம்மளால முடிஞ்ச உதவிகளை செய்யணும். பழம், உணவு, ட்ரெஸ்ஸு இப்படி எதை வேணா கொடுக்கலாம். அது மூலமா நமக்கு புண்ணியமும் வந்து சேரும். அப்புறம் அத்த, இந்த பண்டிகை அன்னைக்கு நம்ம செய்யக்கூடாத காரியங்கள் எதுவும் இருக்கா? இருக்குமா, இருக்கு. நல்ல கேள்வி கேட்ட. அந்த கோபால கிருஷ்ணனுக்கு மயில் இறகுனா ரொம்ப பிடிக்கும். அவர் சின்ன குழந்தையா இருக்கும்போது அதுங்களோட தான் நிறைய நேரம் செலவிட்டு இருக்கிறாரு. கன்று குட்டிகளையும் அவருக்கு பிடிக்கும். அவங்கள கும்பிடுறவங்களுக்கு கிருஷ்ணரோட அனுகிரகம் என்னைக்கும் உண்டு. ஜென்மாஷ்டமி அன்னைக்கு மாடுகளை நம்ம அவமரியாதை செஞ்சோன்னா அது கிருஷ்ணரையே அவமதிக்கிற மாதிரி. கிருஷ்ணாஷ்டமி அன்னைக்கு விலங்குகளோட வயித்து பசிய ஆத்துறது, காயப்பட்ட பசுக்களுக்கு மருந்து போடுறது மாதிரி சில நல்ல காரியங்களை பண்றது ரொம்ப நல்லது. இது அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்கும் பண்ணலாம். சரி, கேட்டீங்கல்ல, போய் குளிச்சிட்டு வாங்க. ஆளாளுக்கு ஒவ்வொரு வேலை செய்யலாம். அக்கா, என்னென்ன செய்ய சொல்ற? எக்கா எக்கா, எனக்கு பிரசாதம் ரொம்ப நல்லா செய்ய தெரியும். முதல்ல போய் ரெண்டு பேரும் குளிச்சுட்டு வாங்க, அப்புறமா இத பத்தி பேசலாமா. சாரதா அப்படி சொன்னதும் அவனி, அஞ்சலி ரெண்டு பேரும் அவங்கவங்க ரூமுக்கு போனாங்க. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறமா குளிச்சு முடிச்சிட்டு புது ட்ரெஸ் போட்டுட்டு வந்தாங்க. அவங்கள பார்த்த சாரதா, அப்பாடா, எவ்ளோ அழகா இருக்கீங்க, என் கண்ணே பற்றும் போல இருக்கு. இங்க பாருங்க அத்த, நம்ம வீட்லயே இன்னைக்கு நம்ம அன்னதானம் பண்ணலாம் அத்த. எல்லாரும் நம்ம வீட்ல வந்து சாப்பிட்டாங்கன்னா நமக்கு தானே நிறைய புண்ணியம். அது எல்லாத்த விட முன்னாடி ஸ்ரீகிருஷ்ணருக்கு நம்ம பூஜைகளை செஞ்சு முடிக்கணும். அக்கா, பூஜைக்கு தேவையான பூக்கள் எல்லாத்தையும் நான் தயார் பண்றேன்க்கா. அக்கா, பிரசாதம் எல்லாத்தையும் நான் பாத்துக்கறேன். சரி சரி, எல்லாரும் பாத்துக்கங்க. ஆனா சீக்கிரமா பண்ணுங்க, அன்னதானம் வீட்ல நடக்க போகுதுல்ல. அட அட அட, உங்க மூணு பேரையும் பாக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கண்ணே பற்றும் போல இருக்கு. அங்கங்க இந்த மருமகளுங்க திட்டிக்கிட்டும் அடிச்சுக்கிட்டும் ஒத்துமையே இல்லாம இருப்பாங்க. ஆனா நீங்க நல்லபடியா ஒத்துமையா இருக்கீங்க. என் பெரிய மருமக Anamika இருக்காளே, அவளோட சிறப்ப தனியா சொல்லணுமா என்ன? அத்த, ரொம்ப புகழ்ந்துகிட்டு இருக்காதீங்க அத்த. ஒரு வீட்ல பெண்கள் சந்தோஷமா இருந்தாங்கனாலே அந்த இடத்துல ஒத்துமையும் கண்டிப்பா இருக்கும். பொறந்த வீட்லயும் சரி, புகுந்த வீட்டுலயும் சரி. நீங்க எங்கள இங்க நல்லா பாத்துக்கறீங்கங்கறதால நாங்க சந்தோஷமா இருக்கோம். அதனால தான் இந்த வீட்லயும் சந்தோஷம் நிலைக்குது. சாரதா தன்னோட மருமகள்கள் எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு ஸ்ரீ கிருஷ்ணர் சிலை முன்னாடி உட்கார்ந்துகிட்டு கையெடுத்து கும்பிட்டு பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்ச துளசி மாலைய பின்னி போட்டாங்க. அவருக்கு பிடிச்ச உணவுகளை பிரசாதமா படைச்சாங்க. Anamika பூஜை பண்ண ஆரம்பிச்சுட்டா. பாட்டு பாடிக்கிட்டு, பஜனை சொல்லிக்கிட்டு, ஸ்லோகம் சொல்லிக்கிட்டு பூஜை பண்ணாங்க. அந்த பூஜைய பாக்கறதுக்கு அக்கம் பக்கத்தினர் கூட வந்திருந்தாங்க. Anamika, அஞ்சலி, அவனி மூணு பேரும் செஞ்ச பூஜைய கவனிச்சு பார்த்தாங்க. ஊஞ்சல்ல கிருஷ்ணர் பொம்மைய வச்சு ஊஞ்சல ஆட்டி விட்டு கண்ணூஞ்சல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அம்மா Anamika, அங்க பாத்தியா, பக்கத்து வீட்டு சின்ன குழந்தைங்களா என்னம்மா அழகா வேஷம் போட்டு வந்திருக்காங்க. அந்த கிருஷ்ணரே வர மாதிரி இருக்கு. ஆமா அத்த, ரொம்ப அழகா இருக்காங்கல்ல. நம்ம வீட்டுக்கு கூட சீக்கிரத்துல அந்த மாதிரி சின்ன கிருஷ்ணர் வரப்போறாரு அத்த, பாத்துட்டே இருங்களேன். நானும் அதுக்கு தான் எதிர்பார்க்கறேன். உங்க வயத்துல ஏதாவது உருவாச்சுன்னா நானும் பேரன் பேத்தியோட ரொம்ப சந்தோஷமா இருப்பேன். இப்படி Anamika, சாரதா, அவனி, அஞ்சலி எல்லாரும் அங்க வந்திருந்த குழந்தைங்கள பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. கிருஷ்ணர் ராதை வேஷத்துல அழகா அலங்காரம் பண்ணிருந்த அந்த குழந்தைங்கள அவங்க பார்த்ததும் தூக்கி அணைச்சு முத்தம் கொடுத்தாங்க. சரி, பூஜை புனஸ்காரம் எல்லாம் முடிஞ்சுதாம்மா? சீக்கிரத்துல அன்னதானத்தை ஆரம்பிக்கணும். எல்லாரும் அதுக்கு ஏற்பாடு பண்ணணுமே. அம்மா அஞ்சலி, உரி அடிக்கிறத ஏற்பாடு பண்ணிட்டியா? ஆ, பண்ணிட்டேன் அத்த. இப்படி எல்லாரும் உரி அடிக்கிறதுக்காக வெளிய வந்தாங்க. சாரதா பானைய இழுத்தாங்க. Anamika உரி அடிக்க தயாரா நின்னுட்டு இருந்தா. அஞ்சலியும் அவனியும் Anamika மேல தண்ணி தெளிச்சாங்க. இப்படி ஜாலியா எல்லாரும் உரி அடிக்கிறதையும் செஞ்சாங்க.
அக்கா, ரொம்ப நல்லா இருக்கு. இந்த பண்டிகையில இவ்ளோ இன்ட்ரஸ்டிங்கான விஷயம் இருக்குன்னு தெரியாம போச்சு. ஒவ்வொரு வருஷமும் இத மறக்காம நம்ம கொண்டாடியே ஆகணும்க்கா. கண்டிப்பா பண்ணலாம்டி. சாப்பாடெல்லாம் தயாராயிடுச்சுல்ல? நம்ம அன்னதானத்த ஆரம்பிக்கலாமா? இத தான் சமபந்தி போஜனம்னு சொல்லுவாங்க. நம்ம சாப்பிடுறது மட்டும் இல்ல, மத்தவங்களுக்கும் அத பகிர்ந்து கொடுக்கணும். ஒன்னா சாப்பிடணும். அம்மா Anamika, எல்லாம் ரெடியா இருக்கு இல்லையா? போய் சாப்பிடலாமா? அடடடடா, ஒரு தடவையாவது எல்லாரும் இப்படி ஒன்னா உட்கார்ந்து சாப்பிட்டா அது எவ்ளோ நல்லா இருக்கு. எனக்கு இப்படி ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடுறது ரொம்ப பிடிக்கும். நம்ம கலாச்சாரம் கூட அதே தான். எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடணும். ஒவ்வொரு வேலையிலயும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கு. இந்த காலத்துல அவங்கவங்க வேலை வேலைன்னு ஓடிடுறாங்க. பண்டிகை அன்னைக்காவது ஒன்னா உட்கார்ந்து சாப்பிட்டே ஆகணும். கோயிலுக்கு போய் கடமையேன்னு ஒரு நமஸ்காரத்தை போட்டு வராங்க. நம்ம கலாச்சாரம் அவ்ளோ சிறப்பு வாய்ந்தது. பூஜைகள் செய்யறது மூலமா எல்லாருக்கும் நல்லது நடக்கும். எந்த வேலையிலயும் தடங்கல் வராம இருக்கும். பூஜைகள் செய்யற வீடுகளை பாருங்க, நிம்மதியா இருப்பாங்க. இந்த பண்டிகைகளோட மகிமைய உங்கள மாதிரி இதுவரைக்கும் யாரும் சொன்னதில்லக்கா. சின்ன வயசுல பண்டிகைய சந்தோஷமா கொண்டாடுறோம். வளர்ந்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி பண்டிகைய பெருசா கண்டுக்கறதே இல்ல. தீபாவளி பண்டிகை பாத்தீங்களா? சின்ன வயசுல எவ்ளோ சந்தோஷமா இருந்தோம். இப்ப அந்த சந்தோஷமே இல்ல. அத்த, சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு அன்னதானம் பண்ணிட்டா பண்டிகை முடிஞ்சிருமா? அதோட இந்த பண்டிகை பூர்த்தியான மாதிரி கிடையாதும்மா. நம்ம எல்லாரும் சாயந்தரம் கோயிலுக்கு போகணும். கோயிலுக்கு போயி சாயந்தரத்துல கொஞ்ச நேரம் உட்கார்ந்திருக்கணும். ஊர் மக்களுக்கு முதல்ல அன்னதானம் போட்டுட்டு அதுக்கப்புறம் குடும்பத்தோட உட்கார்ந்து சாப்பிட்டாங்க. இப்படி உட்கார்ந்து சாப்பிடுறத பார்த்து அஞ்சலி ரொம்ப சந்தோஷப்பட்டா. அதோட அன்னைக்கு சாயந்தரம் எல்லாரும் சேர்ந்து கோயிலுக்கு போனாங்க. ஸ்ரீ கிருஷ்ணரை வேண்டிக்கிட்டு அங்க கொஞ்ச நேரம் உட்கார்ந்திருந்தாங்க. இப்படி மூன்று மருமகள்களும் கிருஷ்ண ஜெயந்திய நல்லபடியா கொண்டாடினாங்க, சந்தோஷப்பட்டாங்க. அவங்கள பார்த்து அவங்க மாமியார் சாரதாவும் சந்தோஷப்பட்டாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய்.